மென்மையான குணம் கொண்ட கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் நட்பை அதாவது நண்பர்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மேலும் உங்களுக்கு ஏற்ற நட்பு கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள், நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள், திருமணம் செய்ய பொருந்தும் நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பு அதாவது நண்பர்களைப் பற்றி பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக நட்பு வட்டத்தை எளிதில் அமைத்துக் கொள்வார்கள். மேலும் நட்புக்காக எதையும் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுடன் நட்பு கொள்வது இனிமையான அனுபவமாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மேலும் நண்பர்களுக்காக எதையும் தியாகம் செய்ய தயாராக இருப்பார்கள். இவர்கள் இனிமையாக பேசுவதால் இவர்களைச் சுற்றிலும் எப்போதும் நண்பர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு நண்பர்கள் அதிகமானாலும் யாராவது ஒருவரிடத்தில் மட்டும்தான் நெருக்கமாக இருப்பார்கள். அதாவது இவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் என்று ஒரு சிலர் மட்டும் இருப்பார்கள். நட்பு விஷயத்தில் மிகவும் விசுவாசமாக இருப்பார்கள். ஒருமுறை நட்பு கொண்டால் அதை கடைசி வரை காப்பாற்றுவார்கள். அவர்களுக்கு இவர்களால் ஆன உதவிகளை செய்வார்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இளமையில் தவறான நட்பு சேர்க்கை மூலம் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் நிலை உண்டாகும் என்பதால் எச்சரிக்கை உடன் நடந்து கொள்வது முக்கியம். விருச்சிகத்திற்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஆவார். ஏழாம் இடம் என்பது வாழ்க்கைத்தணை, நண்பர்கள், தொழில் கூட்டாளிகளைப் பற்றி கூறும் இடம் ஆகும் என்பதால் சுக்கிர தசாவில் புதிய எதிர்பாலின நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். சற்று எச்சரிக்கையும் வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். பொதுவாக கேட்டை நட்சத்திரத்திற்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை, ரிஷபத்தில் உள்ள மிருகசீரிஷம், பூசம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம் ஆகியவை எனலாம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களின் நட்பு இவர்களுக்கு மிக சிறந்த நட்பு எனலாம். இவர்களால் பலவித நன்மைகள் உண்டாகும். மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்கள் இவர்களுக்கு நல்ல லாபங்களையும் வருமானத்தையும் தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை வாழ்க்கைத் துணையாக கொண்டால் மிகச்சிறப்பான நன்மைகளையும் மிகப்பெரிய யோகங்களையும் பெறலாம். கார்த்திகை, உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சிறந்த நண்பர்கள் என்று சொல்லாம். இவர்களுடன் சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் இவர்கள் துரோகம் செய்ய மாட்டார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை வாழ்க்கைத் துணையாக கொண்டால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சுகபோகமான வாழ்வு, இன்பமயமான வாழ்க்கை அமையும். சித்திரை, அவிட்டம், ரிஷபத்தில் உள்ள மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் நண்பராக அமைவது மிக சாதகமான பலன்களைத் தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த நட்சத்திர நாட்களில் எந்தவொரு காரியமும் இவர்களுக்கு சாதகமான பலன்களைத் தந்து யோகங்கள் பெற்றுத் தரும். கடகத்தில் உள்ள புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களால் பெரிய நன்மை இல்லை என்றாலும் கெடுதலும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை வாழ்க்கைத் துணையாக கொண்டால் நன்மைகள் தேடிவரும், செல்வம் பெருகும், சேமிப்பு உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக பூராடம், திருவோணம், சதயம், மிதுன ராசி உள்ள மிருகசீரிஷம், திருவாதிரை, மிதுன ராசி உள்ள புனர்பூசம் ஆகியவை எனலாம். மேலும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம், உத்திரம் முதலான நட்சத்திரங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களாக அமைந்தால் கடும் துயரங்களையும் அவர்களால் விபத்துக்களையும் சந்திக்க வேண்டியது வரும். மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்த காரியமும் தோல்வியில் முடியும். ஆறாத வடுவை தரும், தீராத துன்பத்தைக் கொடுக்கும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களாக அமைந்தால் இவர்களால் அவர்கள் ஆதாயம் அடைவார்களே தவிர அவர்களால் எந்த நன்மையும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்காது. இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்த காரியமும் முழுமையடையாது. அரைகுறையாக பாதியில் நிற்கும். லாபம் எதிர்பார்த்தால் நஷ்டம்தான் வந்து சேரும். சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரக்காரர்கள் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களாக அமைந்தால் அனுதினமும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். சிலர் சிறைக்குச் செல்லும் மோசமான நிலையும் வரும். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எல்லா செயல்களும் இவர்களுக்கு எதிராக திரும்பும். மீள முடியாத துயரத்தை தரும். மனம் வெதும்பி குறுக வைத்துவிடும். சித்திரவதைக்கு ஆளானது போல துடிக்கச் செய்யும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கார்த்திகை, பூசம், சித்திரை, விசாகம், மிருகசிரிசம், புனர்பூசம், உத்திரம், சுவாதி, அனுஷம், ரோகிணி, பூரம், உத்திராடம், அவிட்டம், உத்திரட்டாதி, பரணி, அஸ்தம், சதயம், பூரட்டாதி ஆகியவை ஆகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கார்த்திகை, பரணி, ரோகிணி, பூசம், பூராடம், உத்திராடம், பூரம், சுவாதி, திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, மிருகசிரிசம், அனுஷம், விசாகம், அவிட்டம், புனர்பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, பூரட்டாதி நட்சத்திரத்தில் நான்காம் பாதம் மட்டும் ஆகியவை ஆகும். பத்து பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டதுதான்.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.